உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் இரண்டாம் திங்கள் முதல் வாசகம் எபிரேய திருமடல் இயல் 5 இறை வாக்கியங்கள் 1 முதல் 10 முடிய. இன்றைய வாசகம் கிறிஸ்துவின் தலைமை குருத்துவ பணியை இரண்டு கோணங்களில் காண்கிறது. அவர் துன்ப துயரத்தை அனுபவித்த தலைமை குரு, நம் எல்லோருக்கும் மீட்பின் காரணனாகிய தலைமை குரு. உயர பறக்க வேண்டுமாயின் கீழே கால் ஊன்ற கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை இன்றைய வாசகம் விளக்குகிறது. இயேசு துயருற்ற தலைமை குரு. மனிதர்களின் சார்பாக இயேசு தலைமை குருவாக ஏற்படுத்தப்பட்டதால் மனிதரை சார்ந்தவற்றில் அவர்களோடு ஒன்றுபடுகிறார். மனிதர்களின் வலுவின்மையில், அறியாமையில், துன்பத் துயரங்களில் அவரும் பங்கு பெறுகிறார். 5, 2, 3, 2, 14, 18. உடலின் துன்பத்தில் தலையும் பங்கு பெறுவது நியாயம்தானே. கடை சகோதர துயரத்தில் முதல் சகோதரர் இணைந்து கொள்வது மரபுதானே. இது மட்டுமன்று, தம் பாடுகளின் போது பலத்த குரல் எழுப்பி கண்ணீர் சிந்தி தம் வேண்டுதல்களையும் மன்றாட்டுகளையும் தந்தையிடம் இயேசு சமர்ப்பிக்கிறார். 5, 7, 8. மத்தேயு 26, 36, 42. பாடுகளின் வழிபாடம் பயில்கிறார். இரண்டு காரணங்களுக்காக நம் தலைமை குரு இன்ப துன்பங்களை ஏற்றுக்கொள்கிறார். ஒன்று, தானே துன்பங்களை அனுபவித்திருந்தால்தான் மக்களின் துன்பங்களை கண்டு இரக்கப்பட முடியும். தலைவலியும் காய்ச்சலும் தனக்கு வந்தால்தான் தெரியும் என்பது போல. இரண்டு, துன்பமாகிய படிகள் வழித்தான் இன்பத்திற்கு ஏறிச் செல்ல முடியும். கிறிஸ்துவலாகிய நமது குருத்துவத்திற்கும் இது பொருந்தி அமைவதென்றும். எனவே துன்பங்களை விரும்பி ஏற்போம். இயேசு நம் மீட்பின் காரணராகிய தலைமை குரு. ஆரோன் தலைமை குரு பதவியை தன் சொந்த முயற்சியால் அல்ல, கடவுளிலிருந்து கொடையாக பெற்றார். விடுதலை பயணம் 28:1. அதே போன்று இயேசுவும் தாமே இப்பதவிக்கு தம்மை உயர்த்தி கொள்ளவில்லை. தமக்கு கீழ்ப்படிவர் அனைவரும் முடிவில்லாத வாழ்வு பெறும் பொருட்டு தந்தையே இவரை தலைமை குருவாக்குகிறார். இவ்வாறு தலைமை குருவாகிய இயேசு அறியாமையால் நெறி தவறி வாழ்பவரை பொறுமையோடு நல்வழி நடத்துகிறார். 5:2. வாழ்நாள் முழுவதும் அடிமைத்தனத்தில் கட்டுண்டிருந்த நம்மை விடுவிக்கிறார். 2:15. ஆபிரகாம் வழி வந்த நமக்கு துணை நிற்கிறார். 2:16. சோதிக்கப்படும் நமக்கு உதவி செய்கிறார். 2:18. நமது மீட்புக்கு காரணராய் இருக்கிறார். 5:9. மகன் என்ற முறையிலே இறை மகிமையில் பங்கு பெற்று அம்மகிமையில் நமக்கும் பங்களிக்கிறார். நாம் திருமுழுக்கில் பெற்ற குருத்துவமும் 1 பேதுரு 2:9 நம்மை இப்பணிக்கு அர்ப்பணிக்கிறது. மக்களுக்காக கிறிஸ்து தலைமை குருவாகிய தம்மையை பலியாக்கியது போன்று 5:3 நாமும் பிறருடைய மீட்புக்காக அவர்களது நல்வாழ்வுக்காக உழைக்க வேண்டும். நம்மையே பலியாக்க வேண்டும். மனிதர்களின் சார்பாக 5:1 நாம் குருக்களாக ஏற்படுத்தப்பட்டுள்ளோம். அம்மனிதர்களுக்காக அவர்கள் மனிதர்களாய் வாழ நாம் நம்மையே அர்ப்பணம் செய்வோம். எல்லாரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்கிறார் தாயுமானவர். இரண்டாம் வாசகம் நற்செய்தி மார்க் இயல் 2 இறைவாக்கியங்கள் 18 முதல் 22 முடிய. நோன்பு பற்றி இயேசுவின் கருத்தை இன்றைய வாசகம் வெளிப்படுத்துகிறது. எல்லோரும் நோன்பிருக்க வேண்டும், எனினும் அதற்கு காலமும் நேரமும் இருக்கிறது என்பது இயேசுவின் படிப்பினை. இயேசுவின் சீடர் மேல் பரிசேயர் குற்றம் கூறல். சட்டப்படி பாவ பரிகார நாளிலும் லேவியர் 16:31 பிற நாட்களிலும் யூதர்கள் நோன்பிருந்தனர். நீதிமொழி 20:26, 1 சாமுவேல் 7:6. எனினும் பரிசேயர் தாங்கள் பக்திமான்கள் என்று காட்டிக்கொள்ள மத்தேயு 6:18 வாரம் இருமுறை லூக்கா 18:12 நோன்பிருந்ததாக தெரிகிறது. திருமுழுக்கு யோவானின் சீடர்களும் பல நாட்கள் நோன்பு இருந்திருக்கலாம். இயேசுவோ அவரது சீடர்களும் அந்நாட்களில் நோன்பிருக்கவில்லை போலும். இது மட்டுமன்று, இயேசு வரி தண்டுபவரோடும் பாவிகளோடும் உண்டு குடிப்பவராக இருந்தார். மத்தேயு 11:18, 19. எனவே அவர் மேலும் அவர் சீடர் மேலும் குற்றச்சாட்டு எழுகிறது. இயேசு நோன்பிருக்கவில்லை என்றன்று மத்தேயு 4:2, 6, 16, 18. மாறாக பரிசேயரை போல் அடிக்கடி நோன்பு இருக்கவில்லை என்று.
வர இருப்பவரை, மெஸ்ஸியாவை எதிர்நோக்கி நோன்பு இருந்தனர் பரிசேயர். ஆனால் வர இருப்பவரே வந்துவிட்டார். அவருடைய தோழமையிலே சீடர்கள் மணமகனுடன் இருக்கும் நண்பர்கள் போல் இருக்கின்றனர். எரேமியா 31, 31, 34, எசேக்கியேல் 36, 25, 28. எனவே மகிழ்ச்சி அவருடைய வாழ்வின் உரிமை சொத்தாகிறது. மகிழ்ச்சி கொண்ட இயேசுவையும் லூக்கா 2:10 மகிழ்ச்சியாகிய நற்செய்தியையும் தமதாக்கிக் கொண்ட சீடர்கள் மகிழ்ந்திருக்க வேண்டியவர்கள் இல்லையா? இம்மகிழ்ச்சியை இயேசு நமக்கும் அளிக்கிறார். எனவே மகிழ்ந்திருப்போம், பிறரை மகிழ்ந்து வாழ வைப்போம். இதுவும் நோன்பே முயல்வோமா? இயேசுவின் பதில்: நோன்பு இருப்பதற்கு காலம் உண்டு. எனினும் நோன்பு மனிதனுக்காகவே அன்றி மனிதன் நோன்புக்காக இல்லை என்பதையும் உணர வேண்டும். ஆதி திரு அவையில் ஜெபமும் நோன்பும் வழக்கில் இருந்தன. திருத்தூதர் பணி 13:3, 14:23. நாமும் நமது தேவைகளை அடையவும் நம் பாவங்களுக்கு பரிகாரம் செய்யவும் நோன்பு இருத்தல் வேண்டும். நமது நோன்பு பல விதத்தில் அமையலாம். தேவைக்கு மேற்பட்டதை தவிர்ப்பதும், தேவையான உடை, உணவு, பொழுதுபோக்கு இவற்றை குறைப்பதும் நோன்புத்தானும். உடலை வருத்துவது மட்டுமன்று நோன்பு, உள்ளத்தின் ஆசைகளை கட்டுப்படுத்துவது நோன்பு என்பதை உணர்ந்து நடப்போமா? பொருளை பூவை, பூவையரை பொருள் என்று எண்ணும் ஒரு பாவி இருளை துறந்திட்டு ஒளி நெறியை என்னுள் பதிப்பது என்று கொலோ என்று பாடுகிறார் தாயுமானவர். பழையன புதியன. பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல் கால அமைதியினாலே. கோடி துணியை பழைய துணியுடன் ஒட்டு போடுதல் தவறு. ஏனெனில் புதிய துணி நனையும் போது சுருங்கி பழையதை கிழித்துவிடும். இயேசுவிலே புதிய காலம், புதிய படைப்பு, புதிய உடன்படிக்கை விடிந்துவிட்டது. எனவே நோன்பு தேவை. எனினும் இயேசு விரும்பும் புதிய நோன்பு காலத்தின் அறிகுறிகளுக்கு ஏற்ப அமைதல் வேண்டும். உள்ளதை இல்லாதவர்களுடன் பகிர்ந்து கொள்வது புதிய நோன்பில்லையா? எனவேதான் திரு அவையும் நோன்புக்கு பதிலாக அன்பு செயல்களை செய்ய நம்மை தவக்காலத்தில் தூண்டுகிறது. நம்மை நமது தேவைகளை மறந்த அன்பு போல் வேறு மேலான நோன்பு இருக்க முடியாது. எனவே அன்பு செய்வோம், அதன் வழி நோன்பு காப்போம். இஸ்ராயலின் புதிய மணமகன் இயேசுவோடு ஓசே 2:18-22, ஏசாயா 54:4-6, எசேக்கியேல் 16:7-9. புதிய நோன்பாகிய அன்பை என்றும் செயல்படுத்துவோம். அன்பும் சிவமும் இரண்டென்பர், அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார், அன்பே சிவமானது ஆளும் அறிகிலர் என்கிறார் திருமூலர். அன்பின் உள் ஆகி அமரும் அரும்பொருள் அன்பின் உள்ளார்க்கே அணை துணையாமே என்று திருமூலர் பாடுகின்றார். நாளை சந்திப்போம்.